ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா தமிழில் கடித இலக்கியம். இதில் காந்தியடிகள் கடிதம். இந்த கடிதம் எதை பற்றி பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த மொழியில் த கல்வி கற்பித்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் சொல்லியிருப்பார். இவர் அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம தாய்மொழியில் கல்வி கற்பிக்கிறதே சிறப்பு அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி நம்ம தாய்மொழியில் கல்வி கற்பித்த சிலரை பற்றி சொல்லியிருப்பார். அவங்க யாருன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கடிதம் பார்த்திங்கன்னா இவர் எழுதின கடிதம் கிடையாது. இவர் ஒரு கல்வி மாநாட்டில் பேசியிருப்பார். அதை நம்மளுக்கு கடித வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். பயிற்று மொழியை பற்றி நிறைவான தெளிவான ஒரு முடிவுக்கு வருவது தான் கல்வி கற்பித்தலில் நாம் செய்ய வேண்டிய முதல் செயல். நம்ம எந்த மொழியில் கல்வி கற்பிக்க போகிறோம் அப்படின்று ஒரு தெளிவான முடிவுக்கு வருவது தான் முதல் செயல் அப்படின்னு சொல்கிறாரு. பயிற்று மொழியை குறித்து சிந்திக்காமல் கல்வி கற்பிப்பது அடித்தளம் இல்லாமல் கட்டடத்தை எடுப்பதனை போன்றது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பேசிக் ரொம்ப பேசிக் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நம்ம தாய்மொழியிலே கல்வி கற்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இச்செய்தியை பற்றி கல்வியாளர்களிடையே இரு வேறுபட்ட கருத்து நிலவி வருகின்றது. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாய்மொழியின் மூலம் கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் என்று சிலர் கருதுகின்றனர். ஆங்கிலம் வாயிலாக கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் என்று சிலர் விவாதிக்கின்றனர். இந்த இரு வேறு கருத்திலும் உள்ள நன்மை தீமைகளை ஆராய்ந்து இந்த விவாதத்திற்கு முடிவான ஒரு தீர்வு காணுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. கவி ரவீந்திரநாத் தாகூரின் ஈர்ப்பான இலக்கிய நடையின் உயர்வுக்கு காரணம் ஆங்கிலத்தில் அவருக்கு இருந்த அறிவு மட்டுமன்று, தம்முடைய மொழியின் மீது தம்முடைய தாய்மொழியின் மீது அவருக்கு இருந்த பற்றுதலும் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கீதாஞ்சலின்ற நூலை பார்த்திங்கன்னா நம்ம தாய்மொழியான வங்க மொழியில் தான் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் தான் அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது, முன்சிராம் பேசும்பொழுது குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் மிகுந்த ஈடுபாட்டுடன் கேட்கிறார்கள். இதற்கு காரணம் அவர்தம் தாய்மொழி அறிவே. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம தாய்மொழியில் பேசினாலே எல்லாருக்கும் புரியும். ஓகேங்களா? அடுத்தது, உயர்ந்த மனம் படைத்த மதன் மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு வெள்ளியைப் போல ஒளிவிட்டாலும் அவரது தாய்மொழி பேச்சு தங்கத்தை போன்று ஒளி வீசுகின்றது அப்படின்னு சொல்கிறாரு. தாய்மொழியை வளமுற செய்வதற்கு தேவையானவை தங்கள் தாய்மொழியில் உள்ள பற்றும் மதிப்பும் தானே தவிர ஆங்கில அறிவு இல்லை என்பதனை மேலே காட்டிய சான்றுகள் தெளிவாக விளக்குகின்றன. ஒரு மொழியை பயன்படுத்துபவர்களின் எண்ணங்கள் அம்மொழியில் இடம்பெற்றிருத்தல் வேண்டும். மொழியின் தன்மை மக்களின் பயன்பாட்டை சார்ந்திருப்பது இயற்கையே. மக்கள் அறிவு உள்ளவர்களாக இருந்தால் அவரது மொழியும் அவ்வாறே அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு ஒரு பழமொழி சொல்கிறாரு பாருங்க. வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம் என ஒரு ஆங்கில பழமொழி ஒன்று. மொழி நிறைவு பெற்றதாக பெற்றதாக இல்லை என குறை சொல்பவர்கள் இந்த தொழிலாளியை போன்றவர்களே. ஓகேங்களா? குறைபாடு மொழியை பயன்படுத்துபவர்களிடம் இருக்கிறதே அன்றி மொழியில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது ஜெகதீஷ் சந்திர போஸ், பி சி ராய் முதலியோரின் சாதனைகளைக் கண்டு நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் தாய்மொழி மூலம் நமக்கு கல்வி அளிக்கப்பட்டிருந்தால் நம்மிடையே பல போஸ்களும் ராய்களும் தோன்றியிருப்பார்கள். பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும். குழந்தைக்கு வீட்டில் தோன்றும் எண்ணங்களுக்கும் பள்ளியில் தோன்றும் எண்ணங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சிறந்த பயன் ஏற்பட வேண்டுமாயின் அத்தகைய தொடர்பு இன்றியமையாதது. தெரிந்தறியாத ஒரு மொழியின் மூலம் கல்வி கற்பிப்பது இந்த இணக்கத்தை குலைத்துவிடும் அப்படின்னு சொல்கிறாரு. தாய்மொழியை கற்பித்தல் மொழியாக தாய்மொழியை கற்பித்தல் மொழியாக வைத்து கொண்டால் ஆங்கிலத்தில் அறிவை பெறுவது பாதிக்கப்படுமா இல்லையா என்பதை பற்றி சிந்தனை செய்ய வேண்டிய தேவையில்லை என்று நினைக்கின்றேன். படித்த இந்தியர்கள் அனைவரும் அயல் மொழியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பது என்பதில்லை. இந்த அயல்மொழியிடம் ஒரு பற்றுதலையோ தோற்றுவிப்பதோ ஊக்கம் அளிப்பதோ தேவையில்லை எனவும் நான் கருதுகின்றேன். இந்த உரை பார்த்தீங்கன்னா எங்கே எடுத்திருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புரோச் நகரில் நடைபெற்ற இரண்டாவது கல்வி மாநாட்டில் அதை பேசின உரையை தான் இங்கே கடித வடிவத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதோட முடியுது. Thank you.